ஐயா சொல்லுங்க ஐயா.
நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜிவி கணேசன் வந்து திட்டக்குடிக்கு வர சொல்லி ப்ரெஸ் மீட்டிங் சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாப்புல.
ஆமாம்.
அவர் என்ன சொன்னார், உங்கள் காடை எடுக்க மாட்டோம், போக மாட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தகவலை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வர வச்சு சொன்னார். இதுக்காக நீங்கள் யாரையும் உயிரை விட வேணாம்னு சொன்னாப்புல.
சரி.
திருப்பி அதே நைட்டுக்கு ஆர்ஏ தாசில்தார் ஆடியோ டிஆர்ஓ என்ன டைட்டில் பார்க்குன்னு சொல்லிட்டு எல்லா லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டு நைட்டில் வந்து ஏழு மணிக்கு வராங்க.
சரிங்கய்யா.
ஏழு மணிக்கு வரக்குள்ளே நாங்கள் எங்கள் ஊர் மக்களுக்கு எப்படியோ ஒரு நச்சு நாங்கள் ஆடு மேய்க்கிறவங்க யாரோ தகவல் கொடுத்து நாங்கள் போய் வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம்.
சரிங்கய்யா.
அவங்கள போய் கேட்கக்குள்ள அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து எங்களை எங்களை எதுவும் கேட்காதீங்க, உங்களுடைய தொகுதி அமைச்சர் தான் எங்களை போக சொல்கிறாரு, ஜிவி கணேசன் தான் எங்களை போக சொல்கிறாரு, அதுக்கு மேலே வந்து கலெக்டர் செந்தில்குமார் தான் எங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணுறாரு.
ஆ சரிங்க. உங்ககிட்ட அமைச்சர் உங்களுக்கு தெரியாமல் எடுக்க மாட்டோம், அப்படி எந்த திட்டமும் எனக்கு இது வரைக்கும் தகவல் வரலன்னு தானே சொன்னார்.
தகவல் தெரியாமல் என்ன மக்களை வந்து மைண்ட் வாய்ஸ் பண்ணுறாருங்க. மைண்ட் வாய்ஸ் விட்டு அவங்க அவங்களுக்குள்ளேயே அந்த க கையொப்பம் வாங்கிட்டு வந்து மக்களை வந்து ஏமாற்றத்துக்கு செய்கிறாங்க. ஏமாத்தணுங்கிற சதிக்கு தான் பண்ணுறாங்க அவங்க.
சரிங்க. இப்போ உங்கள் ஊர் மக்கள் என்ன நிலையில இருக்கீங்க?
இதுவே இந்த நில
இப்போ கொடுக்கலான்ற இருக்கீங்க.
எங்கள் ஊர் மக்களை ரொம்ப பீதி இங்கே இப்பயே அப்பயே ரொம்ப எல்லாம் சாப்பிட ரொம்ப ஆதங்கத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப இதாக இருக்கிறாங்க. இப்போ அவர் வந்து நேரடியாக வந்து எதுவுமே ஒரு தகவல் கொடுக்க மாட்டாப்புல. இப்போ அவர் மறைமுகமாக இருந்து அரசியல் ரீதியாக இருந்து மறைமுகமாக இருந்து தாக்குறாப்புல.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போறீங்க ஐயா?
அடுத்த கட்ட நடவடிக்கை இதுக்கப்புறம் நாங்கள் நேற்றுக்கு வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தை செஞ்சுக்கலாம், நாங்கள் முடிவு பண்ணுறோம் அப்படின்னு நேற்று நைட்டு வந்து சமாதானம் பண்ணி எங்களை அனுப்பி வச்சுருக்கிறாங்க.
அவர் போலீஸ்கிட்ட கேட்டிங்களா, என்ன எதுக்கு எடுக்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிங்களா?
எங்களுக்கு அது தெரியாது, எங்களை வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க, அதால் நாங்கள் வந்தோம். எங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, இது எதுக்கு ஒரு தகவலை நாங்கள் நாளைக்கு சொல்கிறோம்னு. இது வரைக்கும் அவங்களும் எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு தகவல் கொடுக்கல. போலீஸ் அதிகாரி இது வரைக்கும் சரி நைட்டு வந்தீங்களா, ஏன் வந்தீங்க, எங்களை கூப்பிட்டோம், இது வரைக்கும் விசாரிக்கல.
இரவு நாங்களும் போலீஸ் அழைச்சி பேசியிருந்தோம் வேப்பூர் இன்ஸ்பெக்டர் கிட்ட.
ம்
அவரு எதுக்காக எடுக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியாது, அது நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும்
அதை தான் அவங்களையும் நாங்கள் கேட்குறோம். இது கேட்டால் யாரை கேட்க
அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நாம கேட்டோம், சரிங்க எதுக்கு இரவு நேரத்துல ஏன் வராங்க, பகல்ல வர வேண்டியது தானே, இரவு நேரத்துல வந்து ஏன் தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிறது.
எ எங்களை வந்து அந்த டைமுக்கு தான் அவங்கள கேட்க போனோம்னா எங்களை இந்த டைமுக்கு தான் போக சொல்கிறாங்க, பகலில் போகக்கூடாது, இந்த டைமுக்கு தான் போக சொல்கிறாங்கன்னு அவங்க அச்சுபூர்வமாக சொல்கிறாங்க. யார் போக சொன்னாங்கன்னா இதை பேர் உங்களுக்கு நீங்கள் எந்த தொகுதியில் நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுல அந்த அமைச்சரை போய் கேளுங்க, இதுக்கு முழுக்க காரணம் அமைச்சர் தாங்கிறாங்க.
திரும்ப அமைச்சரை சந்திக்க ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா?
அமைச்சரை நாங்கள் எப்படி சந்திக்க முடியும்? மக்களாக நாங்கள் எப்படி சந்திக்க முடியும்?
இல்லை, உங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தானே.
பக்கத்து ஊராக இருந்தால் அவர் எங்கள் இவ்வளோ நாளாக இவ்வளோ பிரச்சனை நடக்குது பக்கத்து இது வரைக்கும் எங்களை வந்து ஏன் என்னங்கிறது கேட்க மாட்டேங்கிறாப்புல. கேட்டாலும் அது ஏற்றுமதியான இதை தான் சொல்கிறாப்புல.
முன்னுக்கும் பின்னுமா இதாக சொல்கிறாப்புல. அதற்காக நீங்கள் உயிரெல்லாம் விட வேண்டாம் அப்படின்னா இது என்ன அர்த்தம் இது? அப்போ நீ எங்கள் உயிரை எடுத்து தான் நீ அப்போ எடுக்கணுமா அதை? இது என்ன பேச்சு? ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்சு அது. இந்த இடம் பூர்வீகமாக அது சரி, அதை செயல்பட வந்தாருன்னா அந்த இடத்த வந்து மெயினாக கொடுத்த ஆதாரம் அவர் ரேஷன் கார்டு முதலாகவும் இருக்கு. அதை நாங்கள் அதை அந்த ஆதாரத்தை எல்லாமே நாங்கள் நேர்படியாக நாங்கள் வந்து அவர்கிட்ட நாங்கள் வந்து இடம் வாங்குகிறோம் போகிறோம் அப்படின்னு இதுங்களா, அவராக தான் நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து எல்லா ஆதாரமும் அவரு தான் கொடுத்தாரு. எல்லாம் இன்றைக்கி அவரு தான் மெயின். இப்போ பெனாமி போட்டு கொஞ்சம் விற்றாரு, இதை ஃபுல்லாக விற்றுட்டாரு. ஃபுல்லாக விற்றுட்டு இன்றைக்கி இப்படி மாதிரி மாற்றி மாற்றி பின்னுக்கு முன்னுமா குறைகள் சொன்னால் யாருக்கு பிரச்சனை? எங்களுக்கா மக்களுக்கா பிரச்சனை? நாங்கள் வந்து உங்களை ஏமாற்றி அதை வாங்கணுமா? எப்படி இருந்தது? எவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்? இதுக்கு லைனுக்கு என்ன பிரச்சனை? இதுக்கு வந்து மண் அடிக்கிறது எவ்வளோ செலவு? இன்றைக்கி அசால்ட்டாக வந்து நான் வந்து இந்த இடத்த ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்கன்னா அது என்ன அர்த்தத்தில் வந்து வரும்? என்ன அமைச்சராக இது சம்பாதிச்சார்? அமைச்சர் எங்கள் காசை வச்சு தான் அவர் அமைச்சரானது. அவர் வந்து சொந்த காசில் வர கிடையாது. எல்லாம் அதிகபட்சமாக அவர் பில்லூரில் இன்றைக்கி அவர் ரெக்கார்டை எடுத்து பார்க்க சொல்லுங்கள், திமுக எல்லாத்தையும் எடுத்து பார்க்க சொல்லுங்கள், பில்லூர் ரெக்கார்டாக பார்க்க சொல்லுங்கள். சுற்றி இருக்கிற ஊரில் ஒரு நூறு ஓட்டே இப்போ அவர் ஒரு ஓட்டே கூட தான் இருக்கும். அந்த மாதிரி உள்ள அமைச்சர் இன்றைக்கி என்ன எங்கள் ஊரில் இப்போ ஒரு பரமேஸ்வரன் ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவர் பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ இன்றைக்கி ஒரு வாரமாக உடம்பு இதால் அவராலே அவர் ஹார்ட் அட்டாக் மாதிரி படுத்துட்டார். அப்போ எவ்வளோ ஆதங்கம் இருக்கும் அவர் மேலே, எவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணுறாப்புல கணேசன். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு தான் செய்கிறாப்புல, இது தெரியாதெல்லாம் செய்யல, அவர் வேணுமனே செய்கிறாப்புல. இது வந்து அவர் வந்து இது இருக்கிற முறையான நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் வந்து வேறு இதை நாங்கள் அதை தீ குளிச்சுட்டு அவங்க இங்கேயெல்லாம் நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் அவங்களுக்கு தெரியும் மக்கள் என்ன பண்ணுவாங்கிறது எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும். அது வே என்ன அவங்களுக்கு வந்து விளையாட்டாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் விளை நிலத்தை எடுக்கணும்னு அரசு வரக்குள்ள ஒரு ஓட்டு இது சொல்லிடுறாங்க, விளை நிலத்தில் கையை வைக்க மாட்டோம், விளை நிலத்தில் கையை வைக்க மாட்டோம்னு. அவங்க அதிகபட்சமாக விளை நிலத்தில் இப்போ ஆக்கிரமிச்சா தான் இந்த பதவி இருக்குது. நம்மளை இப்போ ஆக்கிரமிச்சா தான் நம்ம இந்த பதவிக்கு திருப்பி இருக்கு. அடுத்தபடியாக நமக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம சாப்பாட்டில் வச்சு அவங்க சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு என்னங்க புள்ளியா குட்டியாங்க? நாங்கள் தாங்க உழைக்கிறோம். இப்போ நீங்கள் நாளைக்கு சோறு சாப்பிடணும்னா யாருங்க வர்றது? விளை நிலத்தை பாதுகாக்கத்தாங்க அரசாங்கம்.
கொண்டு சாப்பிட்டீங்க.
அந்த விளை நிலத்தை அடித்து சாப்பிட்றது கிடையாது. ஒரு ஹைவே வருதுங்களா, இந்த ஓரமாக ஒரு ரெண்டு மீட்டர் சேருதுங்க, நாங்கள் எடுக்கணும்னு கேட்டால் கூட கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லாத நல்ல விளைச்சல ஒரு நானூறு ஏக்கர் கொடுக்குறான்னு வந்தால் யாருங்க கொடுப்பாங்க? அது என்ன அர்த்தங்க? அவர் என்ன கணேஷ் அவர் அமைச்சரா என்னங்கிறத நான் கேட்குறேன். அவருக்கு தெரியாதா? ஒரு மனுஷன் இதை கேட்டால் நாங்களும் விவசாய குடும்பம், நாங்களும் விவசாய குடும்பம். எந்த விவசாயத்தை குடும்பத்திலேருந்து வந்த? அன்றைக்கி ரெக்கார்டை எடுத்து பார்க்க சொல்லுங்க, ரெக்கார்டை எடுத்து பார்த்து சொல்ல சொல்லுங்க. என்ன நிலைமையில இருந்து நீ எப்படி உருவான, எந்த ஊர்ல இருந்து, அந்த ரெக்கார்டினோட சொல்லுங்க. இதுக்குள்ள உள்ள ஆதாரம் ஃபுல்லாக எங்கள் ஊரில் பில்லூரில் இருக்கு. நாங்கள்லாம் நாங்கள் ஏன் அவங்க வழிக்கு ஏதாவது தப்பாக நாங்கள் போனோமா? இல்லையே. எங்கள் ரூட்டில் இப்போ வந்து மக்களை வந்து தேவையில்லாத அவர் உள்ளே இழுத்து விட்டார். நாங்கள் ஒன்றும் அவரை போய் இது வரைக்கும் நாங்கள் அவர்கிட்ட பிரச்சனைக்கோ இது வரைக்கும் அண்ணன் தம்பி சண்டைக்கோ பங்காளி சண்டைக்கோ அவர்கிட்ட போய் நாங்கள் நிற்கணும்னு எங்களுக்கு இது இல்லை. இப்போ அவராக தான் எங்களை கூப்பிட்டு வெளியில தேவையில்லாத இது ஒரு பிரச்சனையாக வைக்க இந்த சுற்று வட்டாரத்தில் வேற பெரிய பிரச்சனை உருவாக்குறாரு. ஊர் மக்களை ஒரு நாங்கள் ஒண்டி இல்லை, இந்த பத்து கிராமங்களும் சேரு வர்றது.
இது எவ்வளோ அவங்க பிரச்சனை தான். அவங்கள அரசியல்வாதிகளுக்கோ ஒரு ஆஃபீஸருக்கோ இதெல்லாம் விளைநிலத்தை எடுக்க போகிறாங்கன்னு சிந்திச்சு செயல்படுங்க. இதை வந்து முறையாக செயல்படணும். இதை வந்து போய் ஒரு விளைநிலத்தில் போகிறோம்னா ஒரு சின்ன ஆஃபீஸர் பெரிய ஆஃபீஸர்கிட்ட கேட்கணும்னா, ஏங்க இது இப்படி இருக்குது, இந்த அந்த இதுதான் அப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு அறிகுறியை சொல்ல ஆரம்பிக்கணும். அதுதான் ஆஃபீஸரோட முறை. ஏங்க நீங்கள் சொல்லிட்டா நான் வந்துடுறேங்கிறது அது ஆஃபீஸருக்கு இல்லை. மக்களாக தேர்ந்தெடுத்தது தான் ஒரு ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ. எவ்வளோ ஆதங்க நாங்கள்லாம் வந்தோமா உங்கள் வழிக்கு இதோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நாங்கள் ஏதாவது வந்து உங்கள்கிட்ட எங்களுக்கு குறை தெரியுங்கன்னு ஏதாவது கேட்குறோமா? எங்கள் விளைநிலத்துக்கு நீங்கள் தேடி எப்படி வரீங்க? என்ன எங்களுக்கு என்ன சும்மா கொடுத்தீங்களா? எவ்வளோ பணம்? நல்லா சின்ன புள்ளையிலேருந்து அதாவது வெளிநாட்டிலேருந்து க கிளாஸு கழுவி பாத்திரம் கழுவி அது அது இப்போ தான் சம்பாதிச்சு மண் அடித்து இப்போ தாங்க உருவாக்கி வச்சிருக்க நிலத்தை வந்து நீ அசால்ட்டாக வந்து எடுக்கிறேன்னு வந்து நீ அமைச்சரை ராத்திரி ஒரு ராத்திரியாக வந்து வ வர வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் இது? இது அவ்வளோ ஈஸியான இதுவா? உழைச்ச உழைப்புங்க. நாங்கள் வந்து சும்மா ஒருத்தவங்களை அடித்து வாங்குறது இல்லை. இது என்ன முறைக்கு பாவங்க. அவர் அவருக்கோசரம் அன்றைக்கி ஒரு மாவை அது ஒரு ஒன்றிய இது அப்போல்லாம் போஸ்ட் செயலாளர் போஸ்ட் வாங்குறதுலாம் அன்றைக்கி முடியாதுங்க அவரால், அமைச்சர் கணேசனால். இன்றைக்கி எங்கள் ஊருக்காரர் எங்களை அவர் எப்படிலாம் அவர் தோள் கொடுத்து அன்றைக்கி செஞ்சார். இன்றைக்கி அவரை கூட மதிக்காத போகிறாரு. அப்படியாப்பட்ட அமைச்சர் எங்களுக்கு எதுக்குங்க? இது சுற்று வட்டார எல்லா திமுக காரங்களும் கேட்கட்டுங்க. இது எப்படி இப்படி ஒரு அமைச்சர் ஏன் தேவை? இதுதான் நான் சட்டப்பூர்வமாக கேளுங்க. நாங்கள் வந்து இது வரைக்கும் அவர்கிட்ட ஏதாவது பிரச்சனை போனோம்னா எங்களோட குறைய தாங்க சொல்லலாம். நீங்கள் எங்களை தேடி மக்களை தேடி நீ பிரச்சனை இருக்கிறீங்கன்னா அது எப்படி என்ன எந்த விதத்தில் எந்த எந்த நியாயமான ஒரு ஒரு நல்ல ஒரு மனித ஒரு விவசாயம் நல்லா நீங்கள் இப்போ இன்றைக்கி என்ன விவசாயத்தை காசு கொடுத்து உருவாக்குறாங்க. நீ அதை அழிக்கணும்னு ஒரு ரவுண்டாக ரவுண்டாக அழிக்கணும். உங்களுக்கு அப்படி உங்களுக்கு நல்ல மனதாகம் இருந்தால் உங்களுக்கு அந்தாண்ட ஒரே ஃப்ளாட்டு உங்களுக்கு கண்ணு கட்டின தறி இல்லை, அதை செய்யலாம். அது ஒரு வந்து அமைச்சர் நமக்கு நல்ல மக்கள்கிட்டயே நீங்களே விற்பீங்களா நீங்களே எடுப்பீங்களா கேட்டால் அதுக்கு சட்டப்பூர்வம் ஆதாரம். இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயங்க? அவங்களே ஆஃபீஸ்லேயே அன்றைக்கி எல்லாம் நமக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அப்போல்லாம் பிளாக் பண்ணி வைக்கணும்னா அதெல்லாம் முறை. மக்கள்கிட்ட காசு வாங்கி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ மக்கள் மேலே குறை சொல்ல வந்தால் அது எந்த விதத்தில் எந்த அரசு அதிகாரிக்கு நியாயமான பேச்சு சொல்லுங்கள்? இதெல்லாம் சட்ட ரீதியாக நம்ம போகணும்னா யார் என்ன செய்யறது? ஒரே வார்த்தை எங்கே போனாலும் போய் அமைச்சரை பாருங்கள் அமைச்சரை பாருங்கன்னா அமைச்சரை நாங்கள் போய் என்ன அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியுமா? இதெல்லாம் ஃபோனில் பேசிட்டா விஷயமா? இன்றைக்கி ஃபோன் அடிக்கிறாங்க, நான் எடுக்க மாட்டேன். அதுக்குள்ள வீடியோ கூட இருக்குங்க, அதுக்குள்ள வீடியோ கூட இருக்குது. நான் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன்னு சொல்கிற வீடியோ கூட இருக்குது ஃபோனில் பேச. திருப்பி மறுநாள் நைட்டுக்கே அனுப்புகிறாரு. நைட்டுக்கே அனுப்புகிறேன்னா அவங்க ஐயா எங்களால் ஒன்றும் முடியாது, நாங்கள் ஊழியர்கள், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த வந்து எங்களுக்கு மேல் இடத்துல என்ன தகவல் அதை தான் ஐயா செய்ய முடியும்னு அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் போய் அதிகபட்சமாக எதுவும் பண்ண முடியாது. அமைதியான போராட்டத்துக்கு தான் நாங்கள் இப்போ ஈடுபட போகிறோம். திருப்பி இதுக்கு மேலே மீண்டும் வந்தால் வேறு மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க, மேலும் அமைச்சர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுவோங்க ஐயா. பேசிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்போங்க ஐயா.
சரிங்க.
சரிங்க, நன்றி ஐயா.